முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூரில் தியாகத்தலைவி சின்னம்மா இன்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ஐப்பசி மாத பிரதோஷ தினத்தை முன்னிட்டு இன்று அதிகாலையில் அவர் வருகை தந்து சுவாமி தரிசனத்தை மேற்கொண்டார். முன்னதாக தூத்துக்குடி விமான நிலையம் வந்தடைந்த அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில், தமிழகத்தில் திமுக ஆட்சியால் மக்கள் மிகுந்த அவல நிலையில் உள்ளனர். எங்கு பார்த்தாலும் தமிழகத்தில் கொலை கொள்ளைகள் நடப்பதாகவும் மக்கள் மிகுந்த வருத்தத்துடன் இருப்பதாலும் 2026இல் தக்க பாடம் புகட்டுவார்கள், தமிழக அரசிற்கும் திமுக ஆட்சிக்கும் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் புதிய கட்சிகளின் வருகை தேர்தலின் விளம்பரம் யுக்தி என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தியாகத்தலைவி சின்னம்மாவின் திடீர் வருகையால் அரசியலில் புதிய திருப்பமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. மயில் டிவி செய்திகளுக்காக திருச்செந்தூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் சதீஷ்.
சுப்பிரமணியமங்கிரசோபோ ஸ்வப்ரதே மானவம் சோமேதசா தேவ குமாரம் குலபூஷணம் தேவசேனாபதிம் வந்தே சர்வகாரியார்த்தசித்தயே.
தரிசனத்துக்காக வந்திருக்கேன். பர்சனல் விசிட் தான். எல்லாமே 26ன்னு தெரியும் இல்லையா?
முதல்வர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு.
இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா 26இல்? அதனால தேர்தலுக்காக இப்போ பயணத்தை தொடங்கியிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. மக்களுக்கு செய்ய வேண்டியதை எதுவுமே செய்யலை. ஆனால் இப்போ தேர்தல் வேலையில் ஆளுக்கு ஒரு பக்கம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. 26 தேர்தலில் தெரியும்.
தொடர்ந்து கொலைகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது சென்னையில்.
தமிழ்நாடு முழுவதும் கொலைகள் அதிகமாக தானுங்க இருக்கு. லாண்ட் ஆர்டர் வந்து சுத்தமாக இல்லையே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. பெண்கள்லாம் இரவு 5 ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலேயே யாரும் வந்து வெளில போக முடியல. அதுதான் சூழ்நிலை. ஆனால் வந்து இவங்க அவங்க ஆட்சியில் ரொம்ப நல்லா செய்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி போயிட்டுருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல.
சரி.